السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم واعظين ناطقا وصامتا، فالناطق والقرآن والصامت الموت، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய தினத்தில் குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய ரஹமத் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த தீனை, இந்த மார்க்கத்தை நம்மிடம் வரையிலும் கொண்டு சேர்த்திருக்கிறான் என்றால் அதற்கு பலன காரணங்கள் இருந்தாலும் தலையான காரணம் இந்த தீன் நம்மிடத்தில் வரையிலும் வந்ததற்கு காரணம் நசீஹத் என்று சொல்லப்படக்கூடிய உபதேசங்கள். உபதேசத்தின் மூலமாக அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த தீனை நம் வரையிலும் அல்லாஹ் கொண்டு சேர்த்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த நசீஹத் என்பது இந்த இஸ்லாத்திற்கு ஒரு அடித்தளம். இஸ்லாத்திற்கு அடித்தளமே இந்த உபதேசம்தான்.
முஸ்லிம் சமூகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு கடமையாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உபதேசத்தை வைத்திருக்கிறான். பொதுவாகவே உபதேசம் என்றால் அது மார்க்கத்தை அறிந்தவர்கள் மட்டும்தான் பேச வேண்டும், மார்க்கத்தை தெரிந்தவர்கள் மட்டும்தான் பேச வேண்டும். அப்படி அல்ல. மார்க்கத்தை அறிந்தவர்களுக்கு மட்டும்தான் உபதேசம் என்றிருந்தால் இந்த தீன் இன்று வரையிலும் நம் வரையிலும் வந்து சேர்ந்திருக்காது. இந்த தீனை பற்றி மார்க்கத்தை அறிந்தவர்கள் மட்டும் பேச வேண்டும் என்றுவல்ல, இந்த முஸ்லிம் சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கடமை இந்த தீனை பற்றி மக்களிடத்தில் எடுத்து சொல்வது. வெறுமனே அறிந்தவர்கள் மட்டுமல்ல, இந்த தீனை பற்றி கொஞ்சம் தெரிந்திருந்தாலும் அதையும் பிற மக்களுக்கு எடுத்து வைப்பதுதான் இந்த மார்க்கம் கற்றுக் கொடுக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உபதேசத்தை பற்றி குர்ஆனில் கூறும் பொழுது, வல்தகும் மின்கும் உம்மத்தின் யதுஊன இலல் கைர் வயஅமுரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர் வஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். உங்களில் ஒரு சமுதாயத்தினர் யதுஊன இலல் கைர், நலவான விஷயங்கள் பக்கம் மக்களை அழைக்கட்டும், வயஅமுரூன பில் மஅரூஃப், நலவான விஷயங்களை மக்களுக்கு போதிக்கட்டும், வயன்ஹவுன அனில் முன்கர், தீமையான விஷயங்களை விட்டு அவர்களை தடுக்கட்டும். யார் இப்படி செய்கிறார்களோ வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். அல்லாஹ் இங்கே இந்த வசனத்தில் யார் அறிந்திருக்கிறார்கள் என்று சொல்லவில்லை. மக்களுக்கு மத்தியில் யார் நலவான விஷயங்களை எடுத்து சொல்கிறார்களோ, நலவின் பக்கம் மக்களை அழைக்கிறார்களோ, நல்ல காரியங்கள் பக்கம் மக்களுக்கு ஏவுகிறார்களோ, தீயதை விட்டு மக்களுக்கு தடுக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். கண்ணியமானவர்களே, நல்ல உபதேசங்கள் பெரியவர்கள், முன்னோர்கள், ஆலிம்கள், அறிஞர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டால் அதை நாமும் அமல் செய்ய வேண்டும். அந்த உபதேசங்களை மற்ற மக்களுக்கும் நாம் எத்தி வைக்க வேண்டும். அதுதான் குர்ஆன் கற்றுக் கொடுக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த சமுதாயத்தினுடைய கடமையும் அதுதான். உபதேசம் என்பது ஒரு சாராருக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களின் மீதும் முஸ்லிம் சமுதாயத்தின் மீது அல்லாஹு தஆலா இந்த உபதேசத்தை கடமையாக்கியிருக்கிறான்.
அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக சஹாபாக்களுக்கு பல நேரங்களில், பல சந்தர்ப்பங்களில், எல்லா சமயங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றிய சஹாபாக்களுடைய உள்ளத்தை ஒரு பசுமையான உள்ளமாக, உபதேசத்தின் மூலமாக ஒரு பசுமையான உள்ளமாக, அல்லாஹ்வினுடைய அச்சத்தினால் பயப்படக்கூடிய உள்ளமாக, அல்லாஹ்வினுடைய ரஹமத்தினால் குளிரக்கூடிய உள்ளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசத்தின் மூலமாக சஹாபாக்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தினார்கள். சஹாபாக்களுடைய உள்ளத்தை உபதேசத்தின் மூலமாக பக்குவப்படுத்தினார்கள். 4 ஹலீஃபாக்களாக இருக்கட்டும், பெரும் பெரும் சஹாபாக்களாக இருக்கட்டும், தனித்தனியாக, பொதுவாக, கூட்டாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எந்த விஷயத்தை பற்றியும் உபதேசம் செய்யாமல் இருந்ததில்லை. எல்லா விஷயங்களை பற்றியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசித்துக் கொண்டே இருந்தார்கள். கண்ணியமானவர்களே, இன்று நாம் நினைக்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸில் பதிவு செய்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் நீங்கள் எதை பிரியப்படுகிறீர்களோ அதை உங்களுடைய சகோதரருக்கும் பிரியப்படாதவரை நீங்கள் முழுமையான முஃமின் ஆக முடியாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களை, நாம் யோசிக்க வேண்டும். நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்கிறோம், கேட்டு நடந்து அதை அமல் செய்து நாம் சுவனத்திற்கு செல்ல விரும்புகிறோம், சுவனத்திற்கு செல்ல விரும்புகிறோம். அதே போன்று என்னுடைய சகோதரனும் சுவனத்திற்கு செல்ல வேண்டும், என்னுடைய குடும்பமும் சுவனத்திற்கு செல்ல வேண்டும், என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய மனைவியும் சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று எண்ணாதவரை முழுமையான முஃமின் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு நாம் நினைக்கிறோம், நான் மட்டும் சுவனத்திற்கு போயிடணும், எப்படியாவது நான் சுவனத்தை அடைஞ்சிடணும், ஏதாவது ஒரு அமல் செய்து நான் சுவனத்தை அடைந்து விட வேண்டும். நல்ல விஷயம்தான். நாம் செய்யக்கூடிய அமல்களை, நாம் செய்யக்கூடிய நலவான விஷயங்களை நம்முடைய சகோதரருக்கும் எத்தி வைக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய செய்யாமல் இருக்கிற தீமைகளை சகோதரருக்கும் சொல்லி அதை விட்டு தவிர்க்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தினருக்கும் நம்முடைய மனைவிக்கும் நம்முடைய மக்களுக்கும் அதை எடுத்துரைத்து அவர்களையும் சுவனத்திற்கு செல்ல வேண்டும். எப்படி நாம் சுவனத்திற்கு செல்வதற்கு ஆசைப்படுகிறோமோ அதே போன்று நம்முடைய சகோதரர்களையும் சுவனத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். சுவனத்திற்கு அழைத்து செல்ல வேண்டுமானால் நாம் எதையெல்லாம் செய்கிறோமோ அந்த விஷயங்களின் அளவான விஷயங்களை யஅ்முரூன பில் மஅரூஃப், நம்முடைய சகோதரர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் அதை நாம் நல்ல விஷயங்களை ஏவ வேண்டும். வயஅ்முரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர், கெட்ட விஷயங்களை விட்டு நாம் தவிர்ந்திருப்பது போன்று நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சகோதரர்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் அதை விட்டு நாம் தடுக்க வேண்டும்.
அப்போதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய அந்த முழுமையான முஃமின்களுக்கு சான்றாக அமையும். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உபதேசத்தை பற்றி கூறும்போது தரக்து ஃபீக்கும் வாஇதைன், உங்களுக்கு மத்தியில் நான் இரண்டு உபதேசங்களை விட்டு சொல்கிறேன். முதலாவது அந்நாத்திகு நாத்திகன், பேசக்கூடிய ஒரு உபதேசம். இரண்டாவது சாமித்தன், மௌனமாக இருக்கக்கூடிய ஒரு உபதேசம். பேசக்கூடிய உபதேசம் என்பது ஃபன்னாத்திகு அல் குர்ஆன், நான் உங்களுக்கு மத்தியில் குர்ஆனை விட்டு செல்கிறேன். பேசக்கூடிய உபதேசம். மக்கள், ஒரு மனிதனாக படைக்கப்பட்ட நபர் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், மறுமையில் எப்படி இருப்பான், இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தால் அவனுக்கு என்னென்ன நிலைகள் எல்லாம் வரும் என்று குர்ஆன் தெளிவாக பேசியிருக்கிறது. வெறுமன அவன் மட்டுமல்ல, குடும்பம் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த எல்லா விஷயங்களையும் சார்ந்த குர்ஆன் நமக்கு பேசக்கூடிய ஒரு உபதேசமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்றிருக்கிறார்கள். இரண்டாவது விஷயம் அஸ்ஸாமிது, மௌனமான ஒரு உபதேசம். மௌனமான உபதேசம் அல் மௌத் என்று சொன்னார்கள். மரணம் என்பது ஒரு மனிதனுடைய பேச்சில்லாமல் மௌனமான ஒரு உபதேசம். ஒரு மனிதன் மரணத்தை நினைத்தால் ஒரு நாள் முழுக்க நிம்மதியாக இருக்க முடியாது. மரணத்தை நினைத்தால் அவன் ஒரு நாள் முழுக்க நிம்மதியாக இருக்க முடியாது. குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ முடியாது. வியாபாரத்தை சந்தோஷமாக செய்ய முடியாது. தொழுகைகளை விட்டுவிட்டு மற்ற காரியங்களுக்கு செல்ல முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குறைந்தது ஒரு மனிதன் மரணத்தை பற்றி ஒரு நாளில் 70 முறையாவது நினைக்க வேண்டும். நம்ம ஒரு முறை இரண்டு முறை நினைத்தாலே அந்த நாளே ரொம்ப சோர்வா இருக்கும். யாராவது நம்முடைய நெருக்கமானவர்கள் மரணித்து விட்டால், நமக்கு தெரிந்தவர்கள் யாராவது மரணித்து விட்டால் அவர்களுடைய மரணமே நம்மால் ஜீரணிக்க முடியாது. நம்முடைய மரணம், நம்முடைய கபருடைய வாழ்க்கை, மஹ்ஷருடைய வாழ்க்கை என்று நாம் நினைக்கும் போது ஒரு நாளும் ஒரு மனிதன், அது எவ்வளவு பெரிய உபதேசம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த உபதேசத்தை ஒரு மனிதன் விளங்கிவிட்டால் அவன் என்றைக்கும் பாவம் செய்ய மாட்டான். ஒரு மனிதன் மரணத்தை நினைத்து கொண்டே இருந்தால் பாவத்துடைய சிந்தனை வராது. நான் எப்படியாவது நல்ல மரணம் அடைய வேண்டும், அல்லாஹுக்கு பொருத்தமான மரண நிலையிலே மரணம் அடைய வேண்டும், அவனுக்கு சந்தோஷமான நிலையினுடைய மரணம் உண்டாக வேண்டும் என்று அந்த மரணத்தினுடைய தயாரிப்பில் ஒரு மனிதன் கிடப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு உபதேசங்கள். ஒன்று பேசக்கூடிய உபதேசம் குர்ஆன். குர்ஆனில் இல்லாத விஷயங்களே இல்லை. எந்த விஷயமாக இருந்தாலும் குர்ஆனில் அவ்வளவு தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக மிகப்பெரிய உபதேசத்தை வைத்திருக்கிறான். இரண்டாவது, மரணத்தின் மூலமாக இந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய மஹ்ஷரினுடைய மறுமையினுடைய தயாரிப்புக்காக மிகப்பெரிய உபதேசமாக அல்லாஹு தாலா மரணத்தையும் வைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, நாம் செல்லக்கூடிய நம்ம கேட்கக்கூடிய உபதேசங்களை சஹாபாக்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தர்ப்பம் கிடைத்தால் நசீஹத் செய்வார்கள், நல்ல உபதேசங்களை செய்வார்கள். சஹாபாக்கள் எத்தனை உபதேசங்கள் கேட்டாலும் எந்த ஒரு சஹாபியுடைய மனநிலையும் இப்படி இருக்காது. நான் எல்லாத்தையும் கற்றுக்கொண்டேன், எல்லா உபதேசங்களையும் நான் செவியுற்றேன், எல்லா விஷயங்களையும் நான் ஏற்றுக்கொண்டேன், எனக்கு இதற்கு பிறகு எந்த ஒரு உபதேசமும் தேவையில்லை என்று எந்த ஒரு சஹாபியும் கிடையாது. அப்படி இருந்திருந்தால் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக கிடைத்த உபதேசங்கள் லட்சக்கணக்கான ஹதீசுகளும் உபதேசங்களும், ஆனால் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூட இப்படி நினைத்தது கிடையாது. சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உபதேசங்களை கேட்டால் ஒவ்வொரு சஹாபியும் எப்படி நினைப்பார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பற்றி தான் கூறுகிறார்கள், என் விஷயத்தில் தான் கூறுகிறார்கள், என்னுடைய விஷயத்தில் தான் கூறுகிறார்கள் என்று பயந்து பயந்து அந்த உபதேசங்களை நிறைவேற்றுவார்கள், அந்த உபதேசங்களை வாழ்க்கையில் அமல் செய்வார்கள். கண்ணியமானவர்களை, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்று நம்முடைய பிள்ளைங்களாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள், நமக்கு தெரிந்தவர்கள் யாராக இருக்கட்டும், உபதேசம் என்று நினைத்தாலே எல்லாம் ஓடிடுவாங்க. நல்ல விஷயம் என்று பேசினாலே எல்லாம் ஓடிடுவாங்க. அப்படியும் கேட்டால் ஒரு மஜ்லிஸ், ஏதாவது ஒரு மஜ்லிஸ் மாதிரி நினைத்து உபதேசம் என்று மஜ்லிஸ் வாண்டடா உட்கார வச்சோம் அப்படின்னா அவர் என்ன தெரியுமா, இவர் பெரிய ஒழுக்கம், இவர் பேச வந்துட்டாப்புல. ஏதாவது நல்ல விஷயங்கள் பேசினால் இவர் எவ்வளவு பெரிய ஓக்கியமா இருக்கிறாரு, யோக்கியமாத்துல இருக்கிறாரு, இவர் நல்ல விஷயங்களை சொல்றாரு, இவரே சரியில்லை, நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? எனக்கெல்லாம் இந்த உபதேசம் தேவையே இல்லை, இது எனக்கு உண்டான உபதேசம் கிடையாது, யாருக்காவது செய்ய வேண்டிய உபதேசம், இது எனக்கு உண்டான உபதேசம் அல்ல, இப்படின்னு பல நபர்களும் பல ரூபத்தில் நினைக்கக்கூடிய ஒரு நிலை. கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் ஈமானில் பூரணத்துவத்தை அல்லாஹ் தஆலா ஈமானில் மிகப்பெரிய ஒரு நிறைவை கொடுத்திருந்தான். ஆனால் அந்த சஹாபாக்களத்தினுடைய உள்ளத்திலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வார்த்தையின் மூலமாக வந்த உபதேசங்களை என்றைக்கும் அவர்கள் இது எனக்கு தேவையில்லை, இந்த உபதேசம் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லை என்று யாரும் நினைத்தது கிடையாது. கண்ணியமானவர்கள், நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் யாரெல்லாம் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார்களோ, செல்வாக்கில் உயர்ந்திருக்கிறார்களோ, உலகத்தில் உயர்ந்த கண்ணியமான அந்தஸ்தை அடைந்திருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாம் தானாக அடையவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அல்லது தங்களுடைய பெற்றோருடைய உபதேசம், பெற்றோருடைய உபதேசம், அந்த உபதேசத்தின் பரக்கத்தினால் யார் அதை ஏற்றுக்கொண்டார்களோ மிகப்பெரிய இந்த உலகத்தில் போற்றப்படக்கூடிய மகான்களாக உருவாகினார்கள். உலகத்தில் அவர்களை பற்றி பேசப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு மனிதராக திகழ்ந்தார்கள் என்றால் அதற்கு வெறுமனே அவர்களுடைய திறமை மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த குர்ஆனின் மூலம் அவர்கள் எடுத்துக்கொண்ட உபதேசங்கள், தன்னுடைய பெற்றோர்களின் மூலம், தங்களுடைய இமாம்களின் மூலம், தங்களுடைய ஆசிரியர்கள் மூலம் எடுத்துக்கொண்ட உபதேசங்கள் தான் அவர்களை இந்த அளவுக்கு உயரத்தில் நிறுத்தி இருக்கிறது. இன்னும் நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்முடைய குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம உபதேசம் செய்யறோம். உபதேசம் செய்யறதே இல்லை, உபதேசம்ன்ற பேருக்கே இடம் இல்லை. ஏன் அப்படின்னா, காலையில இரவு படுக்கிறப்ப குழந்தைங்கெல்லாம் படுத்துறாங்க, அப்பதான் நம்ம வீட்டுக்கே வரோம். இரவு குழந்தைங்கெல்லாம் தூங்கிடுவாங்க, அப்பதான் நம்ம வீட்டுக்கு வரோம். அவங்க காலையில் எழுந்து சீக்கிரமா எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போறாங்க, மதரசாவுக்கு வராங்க. நம்ம அவங்க போன பிறகுதான் எந்திரிக்கிறோம். கண்ணியமானவர்கள், நம்ம யோசிக்க வேண்டும். இன்று குடும்பங்களில் பிரச்சனைக்கும் காரணமும் உபதேசம் இல்லாத குடும்பங்கள் தான். எந்த குடும்பத்தில் உபதேசம் இல்லையோ, எந்த சமூகத்தில் உபதேசம் இல்லையோ, எந்த உள்ளத்தில் உபதேசங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இல்லையோ, அது மிகப்பெரிய பேர் ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கலாக அமையும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கும் குடும்பங்களில் பிரச்சனைகள் என்றால் அதற்கும் காரணம் உபதேசங்கள் தான். சரியான முறையில் தன்னுடைய குழந்தைகளை புகுந்த வீட்டில் எப்படி இருக்க வேண்டும், மாமனாரிடத்தில் கணவனிடத்தில் அவருடைய ஹைறுகள் என்ன, கணவனிடத்தில் அவருடைய கண்ணியம் என்ன என்று பெற்றோர்கள் போதித்திருக்க வேண்டும், பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்காக, குழந்தைகளுக்காக என்று நேரத்தை ஒதுக்கி, அவர்களுக்காக தனி நேரத்தை ஒதுக்கி அவர்களுக்கு நல்ல உபதேசங்களை செய்ய வேண்டும். எந்த குழந்தையும் ஒரு சமயத்துல ரெண்டு சமயம் மூணு டைம் நம்ம நல்ல விஷயம் சொன்னோம் அப்படின்னா கேட்காம போவான். நாலாவது டைம் கேட்பான், நாலாவது டைம் ஐந்தாவது டைம் ஏதோ ஒரு நாள் கேட்பான். ஆனால் அவன் கேட்கவில்லை என்பதற்காக உபதேசங்கள் செய்யாமல் இருக்கக்கூடாது. கேட்கவில்லை என்பதற்காக உபதேசங்கள் செய்யாமல் இருக்கக்கூடாது. ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு பெரிய ஒரு கம்பெனியில ஒரு வாலிபர் இன்டர்வியூக்காக போறாரு. எல்லாமே ஒவ்வொருத்தவரா இன்டர்வியூ வாங்கிட்டே இருக்கிறாங்க, பெரிய போஸ்டிங் ஏதோ. அப்ப அந்த வாலிபர் பார்க்கறாரு, தன்னுடைய தந்தை வீட்டுல இந்த பொருளை இந்த இடத்துல வைங்க, இந்த மாதிரி செய்யுங்க, இப்படிலாம் சொல்லுவாரு. அந்த மகனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது. தந்தை சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கவே மாட்டார். அந்த இன்டர்வியூக்கு போறாரு. அந்த மேட்டு வந்து ஒரு மாதிரி கோணையா இருக்குது, பொருட்கள் எல்லாம் இல்லாத இடங்கள்ல இருக்குது பொருட்கள் எல்லாம். எல்லாரும் இன்டர்வியூ மட்டும்தான் கவனத்தில் இருக்கிறாங்க. அந்த வாலிபர் மட்டும் அந்த மேட்டை சரி செய்யறாரு, கரெக்டான இடங்கள்ல அந்த பொருட்களை வைக்கிறாரு. அவர்கிட்ட எந்த பரிச்சு எதுவுமே கேட்கல, எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. நீங்க தான் வேலைக்கு செலக்ட்னு சொல்லிட்டாங்க. வேலைக்கு நீங்க தான் செலக்ட்.
ஒழுக்கம் என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியம். கல்வியை விட ஒழுக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அந்த ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடிய இடத்தில் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். பெற்றோராகி இருக்கும் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரங்களாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் நல்ல ஒழுக்கங்களை நல்ல உபதேசங்களை போதிக்க வேண்டும். இல்லை என்றால் எப்படி பல குடும்பங்களில் இணக்கங்கள் பிணக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கிறதோ அது போன்று நம்முடைய குழந்தைகளும் ஒரு வீட்டுக்குன்னு செல்லும் போது நல்லதுன்னா என்னன்னே தெரியாது. நல்லது சொல்லி கொடுத்தாதானே தெரியும். நம்ம தான் காலையில் தூங்குறப்ப பிள்ளைங்களுக்கு தூங்குறப்ப நைட்டு வரோம், பிள்ளைங்க போறப்ப நம்ம கடைசியாக எந்திரிக்கிறோம். என்ன நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பீங்க? மதரசாக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வருவாங்க, அவங்க என்ன கற்றுக் கொடுப்பாங்க? ஸ்கூல்ல போறாங்க, ஸ்கூல்ல ஒழுக்கங்கள்லாம் கற்பிக்க மாட்டாங்க. கல்வியை மட்டும்தான் கற்பிக்கப்படும், ஒரு சில ஒழுக்கங்களை மட்டும்தான் கற்பிக்கப்படும். ஆனால் அந்த குழந்தைகளை நல்ல ஒழுக்கத்தோடு நல்ல உபதேசங்களோடு வளர்க்கக்கூடிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு தான் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அந்த விஷயத்தில் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, உபதேசங்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிருந்து சஹாபாக்களும் இமாம்களும் முன்னோர்களும் நம்முடைய இறை நேசர்களும் எதற்காக இந்த உபதேசங்கள் எல்லாம் செய்தார்கள் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய ரப்பை சரியான முறையில் அடைய வேண்டும், தன்னுடைய ரப்பை சரியான முறை தன்னுடைய ரப்பை அடையக்கூடிய பாதை சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து இமாம்கள் ஆகிய நம்முடைய முன்னோர்கள் இறை நேசர்களும் நமக்கு வழி காண்பித்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட உபதேசங்களை நாம் படித்து நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, அதே போன்று இன்றைய மாதம் வலிமார்களின் நினைவு கூறக்கூடிய மாதம். ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் இறை நேசர்களுக்கெல்லாம் தலைவர். அவருடைய உபதேசம் என்பது, அவருடைய உபதேசத்தினுடைய அந்த சொற்பொழிவு மன்றத்தில் யாராவது அமர்ந்தால் இப்படி வரலாறில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பேச்சை கேட்டு, உபதேசங்களை, நல்ல உபதேசங்களை கேட்டு லட்சக்கணக்கான மக்கள் தீய எண்ணத்திலிருந்து நல்லவர்களாக மாறியிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான நபர்கள் இஸ்லாத்தை தழுவியிருக்கிறார்கள். அவர்கள் நல்ல அந்த உபதேசத்தினுடைய மேடையில் அமர்ந்தால் பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் அவருடைய மஜ்லிஸில் அமருவார்கள். அவர்களுடைய பேச்சை கேட்டால் உள்ளங்கள் எல்லாம் உருகி அழ ஆரம்பித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட மகான் இந்த மாதத்தில் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்த நாள். அதற்கு முன்னால் அவர்கள் அவருடைய தந்தை எந்த அளவுக்கு பேணுதலாக இருந்தார்கள், அவருடைய தாய் எந்த அளவுக்கு பேணுதலாக இருந்தார்கள். அவருடைய தந்தையின் பேர் அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்கள். அவருடைய வம்சாவளி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்புடைய வரும். அவருடைய தந்தை வந்து ஹுசைன் ரதி அவருடைய பரம்பரையில் வந்தவர்கள்.
அவருடைய தாயார் உம்முல் ஹைர், தாயார் ஹசன் ரலியல்லாஹு அவருடைய பரம்பரையில் வந்தவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரம்பரையில் வந்தவர்கள். அவருடைய தந்தை சாதாரண விறகு வெட்டி, அவரும் மிகப்பெரிய இறைநேசர். ஒரு சமயத்தில் ரொம்ப பசியினுடைய கடுமை, அவர் ஒரு ஓரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். சென்று கொண்டு கூடிய பாதையில் ஒரு ஓடை ஓடுகிறது. கடுமையான பசி, ஓடையில் ஒரு பழம், ஆப்பிள் பழம் சென்று கொண்டிருக்கிறது. அதை எடுத்து சாப்பிட்டு விட்டார். கடுமையான பசி எடுத்து சாப்பிட்டு விட்டார். சாப்பிட்ட பிறகுதான் நினைக்கிறாரு, இது எங்கிருந்து வருது, நம்ம சாப்பிட்டது ஹராமா ஹலாலா, இது யாருடைய தோட்டம்னு நினைக்கிறார். அப்படியே அந்த தோட்டம், அந்த ஓடை எங்கெல்லாம் வருதோ அப்படியே அந்த ஓடையை தொடர்ந்து செல்கிறார். ஒரு மாளிகையில் ஒரு தோட்டத்தில் போய் முடியுது. அந்த தோட்டம் யாருதுன்னு பார்த்தா அந்த ஊரினுடைய அரசனுடைய தோட்டம், அரசருடைய தோட்டம். அருந்து போய் சொல்கிறார், அபூ சாலிஹ் அவருடைய அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத் அவருடைய தந்தையின் பேர் அபூ சாலிஹ், விறகு வெட்டி, சாதாரண விறகு வெட்டி, மிகப்பெரிய இறைநேசர். அவர் சென்ற அரசரிடத்தில் சொல்கிறார், இந்த மாதிரி ஓடையில் ஒரு பழம் வந்துச்சு, பசியினால நான் சாப்பிட்டேன். சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே அடிச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய பழங்கள் போகும், நிறைய நபர்கள் சாப்பிட ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க. விடவே மாட்டேங்கிறாரு. அந்த இமாமினுடைய தந்தை அபூ சாலிஹ் அவர் விடவே மாட்டேங்கிறாரு. இல்லை, ஏதாவது நீங்க சொல்லுங்க, நான் செய்யறேன். 3 முறை எப்படி அந்த அரசர் சொல்கிறார், எதுவும் இல்லை, பிரச்சனை இல்லை, போங்க. அப்ப அந்த அரசர் சரி இவராக கேட்கிறார் என்பதற்காக அந்த அரசர் சொன்னார், உனக்கு 2 ஆப்ஷன், உங்களுக்கு 2 நிபந்தனைகள் இருக்கிறது. ஒன்று, இந்த தோட்டத்தில் வார்டனா இருங்க, தோட்டக்காரனா இருங்க, தோட்டத்தை பராமரித்து கொண்டு தோட்ட வேலை செய்து கொண்டிருங்க. இல்லை அப்படின்னா எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள், கண் தெரியாதவள், ஊமையானவள், காதும் கேட்காது, கைகாலும் ஊனம், இப்படி ஒரு மகள் இருக்கிறார், அவரை நீங்க என்ன பண்ணுங்க, திருமணம் செஞ்சுக்கோங்க. உடனே அந்த அபூ சாலிஹ் ரஹமத்துல்லாஹி அவர்கள் பெரியார் அவர் சொன்னார், யோசிச்சு பார்த்துட்டு நான் அந்த பெண்ணை திருமணம் முடிச்சுக்கிறேன், அந்த பெண்ணை நான் திருமணம் முடிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் கேட்காமல் அந்த பழத்தை சாப்பிட்டு விட்டேன், என்னுடைய அமல்கள் ஹராமாகி விடுமோ என்ற பயத்தினால் நான் அந்த ஊனமான பெண்ணுக்கு நான் பணிவிடை செய்தால் அல்லாஹு தாலா என்னுடைய பாவத்தை, என்ன பாவம் செஞ்சார் அவரு, தெரியாம பசியின் காரணால அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டாரு. அந்த தோட்டக்கார அந்த அரசரும் அனுமதியும் கொடுத்து விட்டார். ஆனாலும் அந்த பெரியாருடைய முன்னோர்களுடைய இறை நேசருடைய உள்ளத்தில் எவ்வளவு பெரிய நெருடல், அந்த ஊனமான பெண்ணை நான் திருமணம் முடித்துக் கொள்கிறேன் முடிவெடுத்துட்டார். முடிவெடுத்து அந்த பெண்ணையும் திருமணம் செய்துட்டார். அந்த பெண்ணை பார்க்கவே இல்லை திருமணத்திற்கு முன்னால். அப்புறம் திருமணம் எல்லாம் ஈஜாப் கபூல் ஆன பிறகு அரசர், நீங்க போய் பாருங்க, உள்ள இருப்பாங்க, அந்த அறையில இருப்பாங்க, நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த அபூ சாலிஹ் அவர்கள் போறார்கள். அந்த அறையில் பார்த்து விட்டு ஓடி வருகிறார், பயந்து ஓடி வருகிறார், பயந்து அலறிட்டு ஓடி வருகிறார். என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அந்த அரசிடத்தில் சொன்னார், நீங்கள் என்ன வர்ணனையில் தங்களுடைய மகளை சொன்னீர்களோ அப்படிப்பட்ட பெண்ணே உள்ள இல்லை, வேற யாரோ இருக்கிறாங்க. நீங்க என்ன சொன்னீங்களோ அப்படிப்பட்ட பெண்ணே உள்ள இல்லை, வேற யாரோ இருக்கிறாங்க. இல்ல, அவரு தான் என்னுடைய பெண். அந்த அரசர் சொன்னார், அவர்தான் என்னுடைய மகள். என்னுடைய மகளுடைய கண் குருடுதான். ஹராமான விஷயங்களை விட்டு பார்ப்பதை விட்டும் என்னுடைய மகளுடைய கண் குருடு. அவர் எவ்வளவு பெரிய பேணுதலாக இருந்திருப்பார் அந்த அரசர். என்னுடைய பெண்ணுடைய வாய், என் மகளுடைய வாய் ஊனம்தான், ஊமைதான். ஹராமான தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை விட்டும் என்னுடைய மகளுடைய வாய் ஊமை. காதுகள் தேவையில்லாத விஷயங்களை கேட்பதை விட்டும் என்னுடைய காது, என் பெண் மகளுடைய காது செவிடு. கைகளும் தேவையில்லாத விஷயங்கள் ஹராமான, கால்கள் ஹராமான விஷயங்களை விட்டு தவிர்ந்திருப்பதில் என்னுடைய கால், என்னுடைய மகளுடைய கால்களும் கரங்களும் ஊனம் என்று சொன்னார். அவ்வளவு அழகான பெண், அந்த அரசருடைய மகள், அவ்வளவு அழகான பெண். அந்த பெண்ணுடைய பேர் தான் உம்முல் ஹைர். ஹசன் ரதியல்லாஹு அவருடைய வம்சத்தில் வந்த பெண் தாயார். அந்த அபு சாலிஹ் என்ற அந்த பெரியார் ஹுசைன் ரதியல்லாஹு அவருடைய வம்சத்தில் வந்தவர்கள். அவர்களுக்கு பிறந்த குழந்தை அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்கள். அவர்களை பற்றி பேச வேண்டுமானால் பேசிக்கொண்டே செல்லலாம். அவர்களுடைய ஒரே ஒரு சபையில் பேசினார்கள் என்றால் பலாயிரக்கணக்கான நபர்கள் இஸ்லாத்தை ஏற்பார்கள். அவர்கள் கடைசி ஒரு விஷயத்தை சொன்னார்கள், இதை சொல்லிக் கொண்டு முடித்து விடுகிறேன். கண்ணியமானவர்களே, அவர் சொன்னார்கள், நான் இந்த உலகத்தில் அல்லாஹ் ஏற்றிய எல்லா சட்டங்களையும் எல்லா இபாதத்தையும் நான் ஆராய்ச்சி செய்தேன், நான் ஆய்வு செய்தேன். அதில் அல்லாஹு தாலா பசித்தவருக்கு உணவளிப்பதை விட பெரிய இபாதத் இந்த உலகில் எதுவுமே இல்லை என்று நான் ஆய்வினுடைய இறுதியில் உணர்ந்து கொண்டேன். சொல்லிவிட்டு அந்த பெரியார் சொன்னார், யார் அல்லாஹு தாலா எனக்கு ஒரு நாள் இப்படி சந்தர்ப்பம் கொடுக்கிறான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் எனக்கு கொடுத்தால் அந்த செல்வங்களை எல்லாம் நான் விற்று யார் பசித்திருக்கிறாரோ அவருக்கு உணவளிப்பேன் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், பசித்தவனுக்கு ஒரு கவலம் உணவளிப்பது இரவு முழுக்க நின்று வணங்கியதை விடவும் சிறந்தது. பசித்தவனுக்கு ஒரு கவலம் உணவளிப்பது காபத்துல்லாவினுடைய அந்த கிசா துணியை அவன் எடுத்து மாற்றினால் அவனுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதை விடவும் சிறந்தது. ஒரு பசித்தவனுக்கு ஒரு வயிறு ஆரணி அவனுக்கு பசித்தவனுக்கு ஒரு கவலம் உணவு கொடுப்பது இந்த உலகத்தை விட சிறந்தது என்பதாக ஹஸரத் அப்துல் காதிர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அவருடைய உபதேசம் என்பது ஒரு 10 உபதேசங்கள் நான் எடுத்து வைத்திருந்தேன். கண்ணியமானவர்கள், இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைத்தால் அடுத்த வாரத்தில் பேசும் அவர்களை பற்றியும், அவர்கள் இந்த உம்மத்திற்கு ஒரு மனிதன் இந்த உலகத்தில் கண்ணியமான வாழ்க்கை வாழ வேண்டும், உலகத்திலும் கண்ணியம், மறுமையிலும் மஹ்ஷரிலும் கபரிலும் சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டுமானால் அந்த 10 உபதேசங்கள் படி அமல் செய்தால் இன்ஷா அல்லாஹ் கண்ணியமான வாழ்க்கையும் நிலையான ஆகிரத்துடைய வாழ்க்கையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவன் கொடுப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த உபதேசங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறானோ, ஒரு ஆணின் மூலமாக என்ன உபதேசங்களை செய்திருக்கிறானோ, அப்படிப்பட்ட நல்ல உபதேசங்களை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் மனைக்கு தந்தல்வானாக. மேலும் அல்லாஹ் கூறிய நல்ல உபதேசங்களை எடுத்து நடந்து மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு நல்ல மரணத்தை அல்லாஹ் தஆலா மறைக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.